சென்னை உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களுக்கு இன்று மிக கனமழைக்கான Orange Alert விடுக்கப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, இன்று ஏழு மாவட்டங்களுக்கு Orange Alert விடுக்கப்பட்டுள்ளது. வானிலை ஆய்வு மையத்தின் கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வட தமிழக கடலோர மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் தொடர்ச்சியாகவே வட தம வட தமிழக கடலோர மாவட்டங்களில் தொடர்ச்சியாக கனமழை என்பது பதிவாகி வரக்கூடிய நிலையில் அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பிருக்கக்கூடும் என்றும், இன்றைய பொறுத்தவரையிலும் சென்னை உட்பட பல்வேறு மாவட்டங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக இன்று சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, மயிலாடுதுறை, திருவள்ளூர், அதே போல நாகப்பட்டினம் மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதிகளை பொறுத்தவரையிலும் மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் விழுப்புரம், கடலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள் மற்றும் புதுவையில் கனமழைக்கு வாய்ப்பிருக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. நாளை பொறுத்த வரையிலும் நாளை மற்றும் நாளை மறுநாள் கடலூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்கள், அதே போல சிவகங்கை, தேனி, விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் நாளை மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஓராம் தேதியை பொறுத்தவரையிலும் செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கும் என்றும், அதே போல இருபத்தி மூன்றாம் தேதி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, அரியலூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, அதே போல ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்கள் மற்றும் புதுவை, காரைக்காலில் கனமழைக்கு வாய்ப்பிருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி இரண்டாம் தேதியும் சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ச்சியாக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. வடதமிழக கடலோர மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் அடுத்து வரக்கூடிய இருபத்தி இரண்டாம் தேதி முதலாக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தவரையிலும் இன்று மிக கனமழைக்கான ஆறு நிற எச்சரிக்கையும், அதே போல இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளை பொறுத்தவரையிலும் கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. காலை முதலே சென்னையில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு வரக்கூடிய நிலையில் இன்று மிக கனமழைக்கான எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. மீனவர்களுக்கான எச்சரிக்கை வட தமிழக கடலோர மாவட்டங்களில் இருபதாம் தேதி வரையிலும் மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்லக்கூடாது என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
சென்னை உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களுக்கு இன்று மிக கனமழைக்கான Orange Alert விடுக்கப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, இன்று ஏழு மாவட்டங்களுக்கு Orange Alert விடுக்கப்பட்டுள்ளது. வானிலை ஆய்வு மையத்தின் கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வட தமிழக கடலோர மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் தொடர்ச்சியாகவே வட தம வட தமிழக கடலோர மாவட்டங்களில் தொடர்ச்சியாக கனமழை என்பது பதிவாகி வரக்கூடிய நிலையில் அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பிருக்கக்கூடும் என்றும், இன்றைய பொறுத்தவரையிலும் சென்னை உட்பட பல்வேறு மாவட்டங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக இன்று சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, மயிலாடுதுறை, திருவள்ளூர், அதே போல நாகப்பட்டினம் மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதிகளை பொறுத்தவரையிலும் மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் விழுப்புரம், கடலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள் மற்றும் புதுவையில் கனமழைக்கு வாய்ப்பிருக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. நாளை பொறுத்த வரையிலும் நாளை மற்றும் நாளை மறுநாள் கடலூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்கள், அதே போல சிவகங்கை, தேனி, விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் நாளை மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஓராம் தேதியை பொறுத்தவரையிலும் செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கும் என்றும், அதே போல இருபத்தி மூன்றாம் தேதி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, அரியலூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, அதே போல ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்கள் மற்றும் புதுவை, காரைக்காலில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி இரண்டாம் தேதியும் சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ச்சியாக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. வடதமிழக கடலோர மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் அடுத்து வரக்கூடிய இருபத்தி இரண்டாம் தேதி முதலாக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தவரையிலும் இன்று மிக கனமழைக்கான ஆறு நிற எச்சரிக்கையும், அதே போல இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளை பொறுத்தவரையிலும் கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. காலை முதலே சென்னையில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு வரக்கூடிய நிலையில் இன்று மிக கனமழைக்கான எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. மீனவர்களுக்கான எச்சரிக்கை வட தமிழக கடலோர மாவட்டங்களில் இருபதாம் தேதி வரையிலும் மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்லக்கூடாது என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
செலினா, தகவலுக்கு நன்றி.